இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு nagappattinam நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK வேட்பாளர் டாக்டர் கோபால் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சார்ந்த விஜயனை தோற்கடித்து வெற்றி வாகையை சூடினார். இந்த தேர்தலில் AIADMK நாற்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீத வாக்கினை பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற nagappattinam நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட சரவணன் தோல்வியை தழுவி இரண்டாம் இடம் பிடித்தார். AIADMK இந்த தேர்தலில் முப்பத்தி ஒரு புள்ளி இருபத்தி இரண்டு சதவீத வாக்கினை பெற்றது. இது கடந்த ஆண்டு பெற்ற வாக்கினை காட்டிலும் பதினைந்து புள்ளி அறுபத்தி நான்கு சதவீதம் குறைவாகும். தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK தோல்வியை சந்தித்து இரண்டாம் இடம் பிடித்தது. AIADMK சார்பில் போட்டியிட்ட ஜி சுர்ஜித் சங்கர்குமார் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார். இந்த தேர்தலில் AIADMK இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி இரண்டு சதவீத வாக்கினை மட்டுமே பெற்றது. இது AIADMK இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெற்ற வாக்கு சதவீதத்தை விட இருபது புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்கு குறைவாகும். கடந்த இரண்டு தேர்தலிலும் சேர்ந்து பாதிக்கும் மேல் வாக்கினை AIADMK இழந்துவிட்டது. இந்த நிலைமை நீடித்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி தொடர்ந்து கொண்டிருக்கும். AIADMK என்றும் தொண்டர்களுக்கான இயக்கம். இதனை பதவி ஆசை பிடித்த எடப்பாடி தனக்கான இயக்கமாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம் என்றும் பலிக்காது. உண்மையான தொண்டர்கள் இருக்கும் வரை அதிமுகவை யாரும் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. ஒற்றுமையை விரும்பாத எடப்பாடியின் திட்டத்தை முறியடித்து அதிமுகவின் வெற்றிக்காக தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும்.